அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். தமிழகத்தில் மீண்டும் மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்திய சுயராஜ்ய கட்சியின் சார்பில் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறேன். போன தடவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அப்போ கூட மின் கட்டணம் எதுவுமே உயர்த்தப்படலை. இப்போ 8 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி மின்சார கட்டணத்தை தமிழக அரசாங்கம் 3 வருட ஆட்சி காலத்தில் 4வது முறையாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இது எப்படி சொல்கிறது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு எந்த விதத்திலையும் எந்த விஷயத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். ஒவ்வொரு தடவையும் ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வரும்போது விலைவாசியை குறைப்பேன், விலைவாசி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவங்க பயங்கரமாக ஏற்றிட்டாங்க, அவங்க பயங்கரமாக ஊழல் பண்ணிட்டாங்க, அவங்க பயங்கரமாக சுரண்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இவங்க ஜெயிச்சு ஆட்சிக்கு வராங்க. ஏன்? நான் கண்டிப்பாக குறைப்பேன், நான் கண்டிப்பாக நிச்சயமாக செய்வேன், கண்டிப்பாக எல்லா விதத்துலையும் விலைவாசியை குறைப்பேன் அப்படின்னு சொல்லி தான் ஏமாற்றி ஜனங்கிட்ட ஓட்டு வாங்கிக்கிறாங்க. ஜனங்களும் என்ன பண்ணுறது, சரி இருக்கிற பிரச்சனையில் இந்த கொள்ளி பிரச்சனை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜனங்களும் ஓட்டு போடுறாங்க. கடைசியில் ஏமாந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க. அந்த மாதிரி நடுத்தருவில் நின்ன ஆளில் நானும் ஒருத்தன், என்னையும் சேர்த்திக்கிங்க. அநியாயமாக இருக்குங்க. ஏன் இப்படி ஏமாத்துறீங்க? மின்சார கட்டணம் மட்டும் ஏற்றலை, எல்லாத்தையும் ஏற்றிட்டீங்க. பஸ் விலை ஏற்றிட்டீங்க, பால் விலை ஏறி போச்சு, பத்திர கட்டணம் உயர்ந்துருச்சு, எல்லாத்துலேயும் உயர்த்திட்டீங்க, எல்லாத்துலேயும் குறைப்பா அப்படின்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தீங்க. எல்லாத்துலேயும் எல்லா கட்டணத்தையும் உயர்த்திட்டீங்க. ஏற்கனவே இபி பில்லு எங்களால் கட்ட முடியாமல் இருக்குது. ரொம்ப ரொம்ப மோசமான அளவில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கடைசியாக 4 ரூபா 60 காசுக்கு கொண்டாந்து நிறுத்திருக்கீங்க. யூனிட்டுக்கு 100 யூனிட்டுக்குள்ளே ஓடணும்னா 4 ரூபா 60 காசு அப்படிங்கிற ஒரு நிலமையில கொண்டாந்து நிறுத்திட்டீங்க. இன்னைக்கு 11 ரூபா 20 காசுல நிற்குது. இன்னைக்கு ரொம்ப அநியாயமா இல்லை? அடுக்குமா? இவ்வளவு விலை ஏற்றினீங்கன்னா நாங்கள் எப்படி தான் வாழ்றது? கேட்டால் என்னங்கிறீங்க, இபியில் கடன் கிட்டத்தட்ட 1,40,000 கோடி ஆகி போச்சு, இதெல்லாம் கடன் கட்டணும், இன்னைக்கு 16,000 கோடி ரூபா நாங்கள் வட்டியே கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. என்னைக்கு நீங்கள் கடனை கட்டியிருக்கீங்க? எந்த கடனையும் இது வரைக்கும் வாங்கினத கடன் எதையுமே திரும்ப கட்டினதாக சரித்திரமே இல்லை. எந்த கடனையும் இது வரைக்கும் கட்டலை. புதுசு புதுசாக கடன் மட்டும் வாங்குறாங்க, புதுசு புதுசாக கடன் மட்டும் நல்லா வாங்கிக்கிறாங்க. கொடுத்தா எல்லா விதத்துலையும் வாங்கியிருக்கீங்க. எய்ம்ஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லை, ஆனால் ஜப்பான்லேருந்து மெட்ரோ ரயிலுக்கு மட்டும் பணம் வருது, அங்கே மட்டும் கடன் வாங்கிட்டீங்க. ஏன்னா அதில் தான் நல்லா கொள்ளையடிக்கலாம். இதில் வேற இலவசம் வேற. மக்களை நல்லா புரிஞ்சுக்கங்க, இலவசங்கிறது மிகப்பெரிய தண்ட செலவு உங்கள் தலையில் தான் கண்டிப்பாக விடியும். இந்த விலைவாசியெல்லாம் அதுதான் அடிப்படை பிரச்சனைக்கே காரணம். இந்த விலைவாசி உயர்வதற்கு என்ன காரணம்னு கேட்டால் மாதம் மாதம் இவங்க கொடுக்குற இலவசம் மட்டும்தான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. இலவசம் கொடுக்காமல் இருந்தால் அரசாங்க கஜானாவில் அளவுக்கு அதிகமான பணம் சேரும், வரி வருவாய் ஜாஸ்தியாகும், மக்களுக்கு ஈஸியாக செலவு பண்ணலாம். இலவசம் கொடுக்காமல் இருந்தால் இலவசத்தையும் நீங்கள் தயவு செஞ்சு கேட்காதீங்க, அதுதான் உங்களுக்கு விலைவாசியாக தண்ட செலவு வருகின்றது.
கடன் வாங்கி தான் இலவசத்தை இன்னைக்கு கொடுக்குறாங்க. கடன் வாங்கி தான் இன்னைக்கு மாதம் மாதம் மகளிருக்கு 1000, என்ன சொல்கிறது, மானியம், விவசாயிகளுக்கான கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடி, அந்த தள்ளுபடி, இந்த தள்ளுபடின்னு எல்லாமே செய்கிறது என்னென்னா, கவர்மெண்ட் வருவாயிலேருந்து வருகின்ற வருமானம் கம்மி தான், கடன் வாங்கி தான் இவங்க எல்லா செலவையும் ஈடுகட்டுறாங்க. இதுதான் உண்மை. அதனால் தயவு செஞ்சு மக்களே உன்னிப்பாக இருங்கள், உஷாராக இருங்க. வேறு வழி இல்லை. நான் அப்படி தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். தமிழ்நாடு அரசாங்கம் மின்சார கட்டணத்தை இன்னைக்கு உயர்த்ததுக்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், அளவுக்கு அதிகமான ஊழல், அநியாயமான தண்ட செலவு, அதிகார துஷ்பிரயோகத்தினால் இருக்கின்ற வீண் செலவுகள். ரெண்டே ரெண்டு தான் செய்கிறாங்க இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இபி டிபார்ட்மெண்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். ஒன்று ஊழல் பண்ணுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, திருடுறாங்க. இல்லைன்னா செலவு பண்ணுறாங்க, அழிக்கிறாங்க, தெண்டை செலவு பண்ணுறாங்க. இதைத்தான் பண்ணுறாங்க, இந்த ரெண்டு தான் பண்ணுறாங்க. ஒன்று திருடுறாங்க, இல்லைன்னா அழிக்கிறாங்க. இந்த ரெண்டு தான் செய்கிறாங்க. இதை நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சுருக்கமாக சொல்கிறேன். இந்த கேவலமான விஷயத்தை நிறுத்தினாலே நம்ம வந்து 1 ரூபா மட்டும் கட்டினா போதுங்க யூனிட்டுக்கு. எந்த இலவசமும் தேவையில்லை, எந்த ஒரு சலுகையும் தேவையில்லை. இந்த ஊழல் பண்ணுறதையும் தெண்டை செலவையும் நிறுத்தினாவே மக்கள் வந்து யூனிட்டுக்கு 1 ரூபா கட்டினா போதும். கவர்மெண்ட்டுக்கு அட்டே அப்போ பயங்கர வருமானம். அதை வந்து செய்ய மாட்டாங்க. இந்த ஊழல் பண்ணாதான் அவங்களுக்கு சொத்து சேர்க்க முடியும். கையை அரிச்சுக்கிட்டே இருக்குது கவர்மெண்ட்டுக்கு. எப்பெல்லாம் கையரிக்குதோ அப்போல்லாம் வந்து விலைவாசி ஏற்றுவாங்க. இன்னும் 2 வருஷம் ஆட்சியில் இருக்குது, இதுக்கப்புறமும் வந்து விலைவாசி ஏற்ற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்றினாங்கன்னா கண்டிப்பாக ஆட்சியிலேருந்து காணாம போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டம். ஆட்சிக்கு வருவது இவங்க முழுக்க முழுக்க பொய்யை மட்டுமே சொல்லி உள்ளே வர்றாங்க. இதை நம்மளும் ஏமாந்து போயிடுறோம். இதுக்கு வந்து எந்த ஒரு சொல்யூஷனும் இல்லைங்க. இதை மாற்றணும், மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்திய சுயராஜ்ய கட்சி இனி வரும் காலங்களில் நடவடிக்கை எடுக்கும். கண்டிப்பாக அதற்கு நான் போராடுவேன். கண்டிப்பாக இதிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன் அப்படிங்கிறத இதன் மூலம் நான் உறுதி கொள்கிறேன். எனவே தமிழக அரசாங்கம் மின்சார கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று இதன் மூலம் நான் வலியுறுத்துகின்றேன். சிம்பிளாக என்ன சொல்கிறேன், தயவு செஞ்சு முடிச்சுக்குங்க. இல்லைன்னா உங்களை நீங்களே உங்களை காப்பாற்ற முடியாது. வேற என்ன சொல்கிறது? நன்றி, வணக்கம்.